வண்டி வாகனம் டூ வீலரோ அல்லது காரோ, லக்ஸூரியஸ் காரோ, ஒரு காரை கொடுத்துட்டு இன்னொரு கார் வாங்கலாம், இல்லை டூ வீலரை கொடுத்துட்டு வண்டியை வாங்கலாம், புது வண்டியை வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 4லேருந்து 7 மாதத்துக்குள்ளே அவர்களுக்கு வண்டி வாகன யோகம் அமைந்து விடும். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு அதுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கும் காளையர்களுக்கும் சேவகனின் கோப்பை நேராக வந்துள்ளது. கோப்பை ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சபூத தத்துவங்களால் ஒரு விஷயம் அடங்கப்பட்டது தான் இந்த டேரட் கார்டோட மிக முக்கியமான தத்துவம், பூத தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கோப்பைங்கிறது நம்மளுடைய உணர்ச்சிகளை சொல்லக்கூடியது, எமோஷன்ஸை சொல்லக்கூடியது, ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அப்போ கண்டிப்பாக இவர்களுக்கு இந்த வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமண யோகத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு 4 மாதங்களிலேயே நல்ல வரன்கள், நல்ல மாப்பிள்ளை, நல்ல ஒரு மனையாள் கிடைப்பார்.